அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to shabena'ssamayal. இன்றைக்கான வீடியோவில் சாமை அரிசி பொங்கல் எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? சாமை அரிசி வந்து நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். சின்ன கிளாஸ் தான் இது. தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாம். ஒரு கிளாஸ் சாமை அரிசிக்கு நான் ஆஃப் கிளாஸ் வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நல்லா பச்சை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக கலருக்காக மஞ்சத்தூள், உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டு 4 விசில் போட்டு நல்லா கொலையை எடுத்துக்கலாம். இந்த பக்கம் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணி தாளிச்சிட்டேன். நல்லா இந்த மாதிரி வந்து நம்மளுடைய பொங்கல் நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. இப்போ தாளிக்க வந்து நான் ஒரு 5 ஸ்பூன் வந்து நெய் எடுத்திருக்கேன். 5 ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு கால் மிளகு, அதுக்கப்புறம் பொடியை கட் பண்ண பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துட்டு இஞ்சி நல்லா கட் பண்ணி பொடிசாக அதையும் தட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, முந்திரி ஒரு 10-15 பல் முந்திரி சேர்த்து நல்லா பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வேக வைக்கும்போது பெருங்காயம் சேர்த்து நான் அதை வீடியோவில் காமிக்கல. ஸோ அதனால் நீங்கள் வேக வைக்கும்போது சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தாளிக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய பொங்கலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா நம்மளுடைய சாமை அரிசி பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.